நவம்பர் மாதம் எட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம், புகழ் பாக்கலையும் அவர் புகழ் பாக்கலால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். திருப்பாடல் தொன்னூற்றி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுரை வசனங்கள். சங்கீதக்காரனோடு இணைந்து அப்பா பிதாவே, அப்பா அனைத்து மக்களினங்களோடும் இணைந்து உயிருள்ள உயிரற்றவை அனைத்தையும் ஒரு வார்த்தை சொல்லி நீ உண்டாக்கிய யாவற்றோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். தம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் அவரே நம் கடவுள், நாமே அவரது மேய்ச்சலை நாடு என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய சமூகத்தில் வந்து விழுந்து நிற்கின்றோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் அதிகாரத்தோடு உரிமையோடு தகப்பனுக்குரிய பாசத்தோடு இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை துதிபாட உம்மில் மகிழ்ந்து களிகூர வாழ்க்கையின் எல்லா போராட்டங்களும் எங்களுக்குள் இருக்கிறவர் வெற்றி தருகிறார் என்ற உணர்வோடு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நன்றியோடு இந்த சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து விட்டதற்காக நன்றி அப்பா. எதிலுமே நாங்கள் குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு எந்த குறையும் வராது என்ற வேத வார்த்தையின் மூலமாக அப்பா உம்மை தேடுகிற எங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ண செய்வதற்காக நன்றி. எங்களுக்கு ஆவியிலும் உண்மையிலும் ஒரு மனதாய் நாங்கள் துதிக்கும்படி துதி நாடை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. பெற்றுக்கொண்ட நினைப்பதற்கும் கேட்பதற்கும் தகுதிக்கும் திறமைக்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீரே அப்பா. அந்த அன்பை எல்லாவற்றையும் எங்கள் மீது ஊற்றிவிட்டு எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை உமக்குரியவராய் மாற்றிவிட்டதற்காக நன்றி தகப்பனே. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒவ்வொரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுத்தீரே, உண்ண உணவு கொடுத்தீரே, இருக்க இருப்பிடம் கொடுத்தீரே, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்தீரே, தனித்தனியாய் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதித்தீரே அப்பா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை ஐயா, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் ஓ நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பரலோக ஆசீர்வாதங்கள் பூலோக ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து வழியா எங்களுக்கு முன்குறித்துப்பட்டு விட்டதற்காக நன்றி அப்பா. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு பரலோகத்தினுடைய கதவுகளை திறந்து கொடுத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையின் பல்வேறு சுமைகள் பாரங்கள் எங்களை கீழே விழத்தாட்டினாலும் அப்பா எங்கள் கண்களை உம்மீது பதிய வைத்து உம்மோடு கூட நாங்கள் வாழ, உம்மோடு கூட நடக்க, உம்மோடு கூட இருக்க, உம் அன்பிலே களி கூர்ந்து அக்களித்து அகமகிழ்ந்து உம் அன்புக்கு சாட்சிகளாய் வாழ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுக்கிற பலனுக்காக ஆற்றலுக்காக வல்லமைக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல பல்வேறு இடங்களில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி.
ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையே உமக்கு நன்றி. ஆற்றுகிற தெய்வமாய், ஆற்றுகிற தெய்வமாய், காயத்திற்கு கட்டு போடுகிற தெய்வமாய், எங்களை தூக்கிய தெய்வமாய் நீர் மாத்திரம் இருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஓ, இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட நாங்கள் எப்படியாய் முன்மதியோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு எடுத்து கூறுகிறீர். ஆமாண்டவரே, முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர் உவமை பற்றி பேசுகின்றீர். இந்த வீட்டு பொறுப்பாளர் அப்பா தன்னிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளுக்கு உண்மையாயில்லை என்பது அவருடைய தலைவருக்கு தெரிய வருகிறது. இதனால் அவர் தன்னுடைய தலைவர் எப்படியும் தன்னை வேலையிலிருந்து தூக்கி விடுவார் என்று அஞ்சி தன்னுடைய தலைவரிடம் கடன்பட்டவர்களை எல்லாம் அழைத்து கடன்பட்ட அளவை குறைத்து எழுத சொல்லுகிறார். இதனால் தன் தலைவர் தன்னை வேலையிலிருந்து நீக்கினாலும் தன்னால் இரக்கம் காட்டப்பட்டவர்கள் எதிர்காலத்தில் தன்னை தங்களுடைய வீடுகளில் ஏற்றுக்கொள்வர் என்ற எண்ணத்தோடு முன்மதியோடு செயல்படுகிறதை அந்த வீட்டு தலைவர் பாராட்டுகின்றார். ஆமாண்டவரே, இந்த உவமையை சொல்ல காரணம் நாங்கள் நேர்மையற்றவர்களாய் நடக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக முன்மதியோடு நடக்க வேண்டும் என்பதற்கு தான். எங்களுடைய வாழ்க்கையில் முன்மதியோடு நடந்து கொள்ள அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அறிவோடும் விவேகத்தோடும் தெளிவோடும் விழிப்போடும் முன்மதியோடு நாங்கள் நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். முன்மதி கொண்டோர் பெரியார்களை மகிழ்விக்கின்றனர் என்று சொல்லி சீராக்கிய ஞானம் இருபது இருபத்தி ஏழு நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாக நாங்கள் மண்மதிப்புடையவர்களாய் அப்பா முன்மதியுடையவர்களாய் உமக்கு உகந்த வழியில் நடந்து உமக்கு சான்று பகரக்கூடிய ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை உயிருள்ள ஜீவன் தருகிற உம்முடைய வார்த்தை, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்கள் உள்ளங்களை ஊடுருவி பாய்ந்து சம்மட்டி போல எங்கள் உள்ளங்களை தாக்கி அப்பா மாற்றத்தையும் வாழ்க்கையில் செழிப்பையும் கொண்டு வருகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வல்லமை வெளிப்படுவதற்காக நன்றி. இந்த வார்த்தையில் அபிஷேகம் ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி அப்பா. நாங்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி ஒரு உண்மையுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும், எப்படி முன்மதியோடு அறிவோடு விழி விழிப்புணர்வோடு நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரையா. பொல்லாத இருள் நிறைந்த உலகத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்கள் ஆத்துமாவை கரைபடியாமல் நாங்கள் காத்துக்கொள்ள, உலகத்திற்கும் ஊனியல்பின் சிற்றின்பங்களுக்கும் அடிமையாகாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்பா இன்னுமாய் புதுபலனடைந்து உயர பறக்க இதோ முன்மதியோடு நாங்கள் செயல்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலாகிய வல்லமையாகிய கனிகளாகிய வரங்களால் நாங்கள் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரே நாங்கள் அப்பா உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், உமக்கு கனி கொடுக்க முடியும், உமக்கு அப்பா உகந்த பரிசுத்த பலி பொருளா எங்கள் உள்ளங்களை உமக்கு அர்ப்பணம் செய்ய முடியும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், நிறைவேறப்படாத ஆசைகள், இன்னுமாய் கூட இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் ஐயா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப கருத்துக்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், உறவில் விரிசல் வராமல் இருக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அப்பா தன்னுடைய விண்ணப்பங்களை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகத்தை திறந்து கொடுப்பீராக. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான கசப்பான அனுபவங்கள், வேதனைக்குரிய அனுபவங்கள், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலைகள் யாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை நீர் கட்டளை விடுவாக கட்டளையிடுவீராக. அப்பா உம்மை நம்பி உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்க விடாமல் தலை நிமிர பண்ண செய்கிற தெய்வமாய், தலைகளை உயர்த்தி நிற்க வைத்து அழகு பார்க்கிற தெய்வமாய், சிங்காசனத்துல அமரச் செய்து அழகு பார்க்கிற தெய்வமாய் நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறையா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய காரியங்கள், உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகள் பிள்ளைகளுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு எதிராக எழாதபடிக்கும் இரத்த கோட்டைக்குள்ள, வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய நெருப்பு கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் சோர்ந்து போகாதீர்கள், உலகத்தை வென்றுவிட்டேன் என்று சொல்லி அசா அசாவை வென்றவராய் ஓ சகலத்தையும் புதிதாக்குகிறவராய் உம்முடைய அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்களுக்காக நன்றி, வேதனைகளுக்காக நன்றி, இன்னல்கள் இடையூறுகளுக்காக நன்றி, ஏமாற்றங்களுக்காக நன்றி, தோல்விகளுக்காக நன்றி, நிந்தை அவமானங்களுக்காக நன்றி, எல்லா விதமான சொல்ல முடியாத போராட்டங்களுக்காக நன்றி. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி உம்முடைய வல்லமையை நீர் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துவதற்காக நன்றி அப்பா. பலவீனங்களிலிருந்தும் சோர்வுகளிலிருந்தும் எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் உலகத்திற்குரிய எல்லா விதமான தீயவை நாட்டங்களிலிருந்தும் பிள்ளைகளை நீர் விடுவித்து காப்பதற்காக நன்றி. இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவதற்காக நன்றி. மீட்பு நாளுக்கென எங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள குடிகொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் ஆளுகை செய்வதற்காக நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக விண்ணப்பங்களோடு எண்ணங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு ஒரு விசை தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஞானம் நிறைந்த இருதயத்தை, விவேகம் நிறைந்த இருதயத்தை நீர் எங்களுக்கு தந்து நாங்கள் எப்படி இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை இன்னுமாய் வைராக்கியமாய் உமக்குகந்த முறையில் ஓட வேண்டும், எப்படி வார்த்தையின்படி வாழ வேண்டும், எப்படி இறை ஆட்சியை கட்டி எழுப்ப வேண்டும், எப்படி விசுவாசத்தில் எங்கள் குடும்பங்களை எங்கள் பிள்ளைகளை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு உம்முடைய ஆலோசனை நிறைந்த கண்களை எங்கள் மீது வைத்து எங்களுக்கு சொல்லித் தருவீராக. ஞானத்தை எங்களுக்கு தருவீராக, விவேகத்தை எங்களுக்கு தருவீராக. உம்முடைய பரலோகத்தின் பலகணிகளை உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காக நீர் திறந்து விடுவீராக.
விரும்பி காத்திருக்கிற, வேண்டி காத்திருக்கிற, ஒவ்வொரு நாளும் உம்முடைய முகத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப மன்றாட்டுகளுக்கும் விண்ணப்பங்களுக்கும் என் பரலோக தகப்பனில் பதில் கொடுப்பீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் யாவற்றோடும் இணைந்து உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடல் வழி பயணம், தரை வழி பயணம், விமான பயணம் என்று சொல்லி பல்வேறு வழிகளில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாதொரு அப்பா பயமுமின்றி, கலக்கமுமின்றி, ஆபத்துமின்றி, விபத்துமின்றி சென்று சேர வேண்டிய இடத்திற்கு அவர்களை கொண்டு போய் சேர்ப்பீராக. என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று சொல்லி உம்முடைய பிரசன்னத்தை இஸ்ராயேல் மக்களுக்கு முன்பதாக, மோசேக்கு முன்பதாக அனுப்பினது போல உம்முடைய இறை பிரசன்னம், உம்முடைய சமூகம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் உனக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறமும் சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாப்பதாக. எங்கள் குடும்பங்கள் இருக்கிற எல்லா விதமான சமாதான குறைபாடுகள், பொருளாதார குறைபாடுகள், மன சஞ்சலங்கள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகள், மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே வருகிற எல்லா விதமான குழப்பத்தின் ஆவிகள், சந்தேகத்தின் ஆவிகள், சண்டையின் ஆவிகள், அப்பா பொறாமையின் ஆவிகள், வன்கண்ணின் ஆவிகள் எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டையினாலும் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்ப அந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. மரணப்படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல மரணத்தை தாருங்கப்பா. அப்பா போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளோடு மனதளவுல உடல் அளவுல போராட்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா நிம்மதியாய் உங்க மடியில படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு தொடர்ந்து பயணிக்க உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.